நம்மளால இங்க இருந்து தப்பிச்சு போக முடியாதா மௌலி? அப்படி சொல்லாத, நம்ம போவோம். அந்த ரெண்டு பேரையும் பாத்தியா? நம்மளால இங்க இருந்து தப்பிச்சு போக வாய்ப்பே இல்ல. என் கையில வேற போன் இல்ல மௌலி. கவிதா எதுக்கு பயம் காட்டிட்டே இருக்கா? சும்மா இரா. அண்ணா, இவங்கெல்லாம் யாரு?
பவுன்சர்ஸ், அடியாள்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க தான்.
அவங்களா இவங்க? லுத்துஃபியா மாமா, நீங்க எப்படியாவது அவங்க கிட்ட சண்டை போட்டு எங்க எல்லாரையும் காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்களா?
ஐயோ பாப்பா, என்னாலலாம் முடியாது. இவங்க கிட்ட சண்டை போட்டா அவ்வளவுதான்.
எங்க போயிட்டாங்க?
ஒருத்தங்க பேசுற மாதிரி சவுண்டு கேட்டா, அந்த சவுண்டு கேட்டா அவங்க அந்த டைம்குள்ள கரெக்டா போகணும்.
ஆமா,
அதே மாதிரி சவுண்டு கேட்டிருக்கு. இவங்க இங்கதான் நிக்கிறாங்கன்னு மறந்தே போயிருக்காங்க.
அப்போ இவங்க ரோபோவா?
ரோபோ இல்ல, இவங்க ரொட்டீனா இதை வச்சிருக்கனால அவங்களே மறந்து போயிட்டாங்க. நம்ம இதான் தப்பிக்க கூடிய நேரம்.
லுத்துஃபியா மாமா, அங்க ஒரு படி தெரியுது, அது வழியா நம்ம வெளியே போயிடலாம்னு நினைக்கேன். ஆமா, அந்த படி வழியா நம்ம போயிடலாம்.
இருங்க இருங்க, பொறுமையா யோசிப்போம். இந்த படி வழியா போனா நம்ம ஒரு வழியா வெளியே போனாலும் போயிடலாம். எல்லாரும் அமைதியா வரணும், சரியா?
ஆ, நாங்க அமைதியா வருவோம்.
ம், என் பின்னாடியே அமைதியா வாங்க.
இது என்ன கீழே பேப்பரா கிடக்கு? சண்டை போட்ட மாதிரியே இருக்கு இந்த இடத்த பார்க்க.
ஆமா, நம்மளே மாதிரி நிறைய பேரை அடைச்சு வச்சிருப்பாங்களா இருக்கும்.
என்ன சொல்றீங்க? அப்படிலாம் இருக்காது. அப்போ அடைச்சு வச்சாங்களா? இப்போ எங்க போனாங்க? யாருமே காணோம். வாசுகி, சவுண்டா அழாத, அமைதியா இரு. ஆமா வாசுகி, அமைதியா இரு. நீ இப்படி சவுண்ட் போட்டா நீ மட்டும் இல்ல, நாங்க மூணு பேரும் சேர்ந்து மாட்டோம்.
இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தா நம்மளால இங்க இருந்து தப்பிச்சு போக முடியாது. கவிதா, படி எங்க இருக்குன்னு சொன்னால எங்க?
அண்ணா இருக்குல்ல, உங்க பின்னாடி தான் இருக்கு. அங்க நம்ம இறங்கி போயிடலாம்.
அதுக்கப்புறம் முக்கியமா ஒண்ணு சொல்றேன், நம்ம கீழே இறங்கி போகும்போது அங்க யாராவது இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க உடனே கத்திரக்கூடாது. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா நீங்க அங்கே நின்னுருங்க, சரியா?
சரி.
யாரும் இல்ல, மெதுவா கீழே இறங்கி வாங்க. ஷூ, அமைதியா இருங்க.
லுத்துஃபியா மாமா, அங்க யாருமே இல்ல.
சரி, அப்போ கீழே போகலாம். என் பின்னாடியே வாங்க.
எனக்கு பயமா இருக்கு, நான் இறங்க மாட்டேன்.
நீ இறங்கே மாட்டேன்னு சொன்னா அங்கேயே தான் நிக்கணும் வாசுகி.
மௌலி, ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி என்ன நேரா வீட்டுல கொண்டு விடா. எனக்கு எங்க அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு.
ஐயோ கவிதா, இவ எதுக்கு இப்படி பண்ணி அந்த நேரம்? கொஞ்சம் கீழே இறங்க சொல்லலாம். வாசுகி, நம்ம இப்போ பேச நேரம் இல்ல. லுத்துஃபியா மாமாவை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வெளியே போக முடியும். வேற லுத்துஃபியா மாமாவை நம்ம தொலைச்சிட்டோம்னா அவ்வளவுதான்.
லுத்துஃபியா மாமா,
எனக்கு இவாள என்ன செய்யன்னு தெரியல. கண்டிப்பா இவளால நம்ம இப்ப மாட்ட போறோம், அவ்வளவுதான். மௌலி வா, வாரே நில்லு. ஓ, நம்ம வெளியே வந்துட்டோம்.
நல்ல வேளை அந்த படிய பார்த்தோம்.
லுத்துஃபியா மாமா, அப்ப நம்ம சீக்கிரமா என்னமா வீட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கேன். வெளியே போகிற வழியை மட்டும் பாப்போம்.
ம் ஆமா,
போவாதுங்க, நில்லுங்களா. அங்க நம்ம இப்ப தப்பிச்சு போற தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா மாட்டிட்டோம்னா இன்னும் அதிகமா பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கல்ல. பேசாம இங்கே இருப்போமே.
நீ பேசாம இங்கே இருந்தான்னு வச்சுக்கையா, வேற நீ லைஃப் ஃபுல்லா இவங்க கிட்டே தான் மாட்டிட்டு இருக்கணும். உங்க வீட்டுக்கு நீ போகவே முடியாது.
அப்படி சொல்லாத மௌலி.
வாசுகி, நீ தயவு செஞ்சு எங்களுக்கு கோவம் ஏற்படுத்தாத. இப்ப நேரம் இல்ல, சரியா? கிளம்பு. வாசுகி, நீ ரொம்ப தைரியமான பொண்ணு தானே, ஏன் இப்படி பயந்து அழுறா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, வா.
கவிதா, நான் நிறைய கார்ட்டூன்லலாம் பார்த்துருக்கேன். இப்படி போனா அவங்க மாட்டிடுவாங்க, திருப்பி அவங்க வெளியே போகவே முடியாது.
ஐயோ, அது வேற இது வேற, நீ அப்படி கம்பேர் பண்ணாத சரியா? நம்மளாம் ஒண்ணும் மாட்ட மாட்டோம். நம்மள தேடி வீட்டுல இருந்து வருவாங்க, எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம். நீ இப்போ பயப்படாம வருவியா?
ம், சரி கவிதா, என் கையை பிடிச்சு கூட்டிட்டு போ.
ம், கைத்தா வா.
உங்களால ஒழுங்கா கூட பார்க்க தெரியாதா? இப்ப என்ன செய்வீங்களோ தெரியாது. புடிச்சிட்டு வாங்க.
இந்த பிள்ளை எங்க போனா? ஏதோ ஒரு மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டு போனா. அவ சொல்லியே மூணு மணி நேரம் ஆயிட்டு இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல. யாரு கூட வெளியே போனான்னு தெரியலையே. வர வர வாசுகிக்கு படிப்பு ஒண்ணு இல்ல. எப்படியோ கனி வீட்டுக்கு தான் போயிருப்பா. ஒரு வழியா நம்ம வெளியே வந்துட்டோம்.
அவ்வளோ ஈஸியா நினைக்காதுங்க. இது எவ்வளவு பெரிய பில்டிங் தெரியுமா? இப்போ நம்ம மேல இருக்கோம்னு நினைக்கிறேன், வெளியெல்லாம் ஒண்ணும் போகல.
லுத்துஃபியா மாமா, அப்ப ரோஸ் பூலாம் சைடுல வச்சிருக்காங்கல்ல, அப்படின்னா நம்ம வெளியே வந்துட்டோம்ல?
ஐயோ, யாருமா சொன்னது? வீட்டுக்குள்ள இப்போ பூலாம் வைக்கிறாங்களா? இப்போ நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்கோம், சரியா?
அப்படியா, நம்ம வெளியே போகலையோ?
நான் சொன்னேன்னா நம்மளால இங்கிருந்து தப்பிச்சு போகவே முடியாது.
முடியாதா? எப்பவுமே இப்படி நெகட்டிவா பேசாத வாசுகி. எனக்கு எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? நீ எவ்வளவு போல்டுன்னு நான் நினைச்சேன், இப்படி இருக்கா? தயவு செஞ்சு நீ பேசாத, அழுதுட்டே இரு, ஆனா வாய் திறந்து பேசாத.
மௌலி, அவளை திட்டாத, நமக்கு இப்ப நேரம் இல்ல.
மாமா, அப்போ நம்ம வெளியே போற வழி இன்னும் கண்டுபிடிக்கணுமா?
ம் ஆமா, முக்கியமா உங்க போன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. வால்யூம்லாம் கம்மியா வச்சிருங்க. மாட்டினோம் அதுக்கப்புறம் அவ்வளவுதான்.
எங்க கிட்ட போனே இல்ல. போன் இருந்தாவது நாங்க வீட்ல ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்போம்.
அப்படிலாம் இல்ல, அங்க போன் கொண்டு வந்தாலும் ஒரு யூஸ்ஃபுல்லும் இல்ல. இந்த பில்டிங்ல எந்த நெட்வொர்க்கும் கிடைக்காது, அப்படி செட் பண்ணி வச்சிருக்காங்க.
அப்படியா? அதுவுமா?
பின்ன நீ மேனேஜர் சரவணனா என்ன நினைச்சா? எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா அவன்? சரி, இப்போ வாங்க வழியை தேடுவோம்.
ஓ, டைனிங் ரூமுக்கு வந்திருக்கோம். ஆமா, அப்போ என்ன பக்கத்துல தான் டோர் இருக்கும், வெளியே போயிடலாம். லுத்துஃபே மாமா, ஒருவேளை வழி அந்த சைடு இருந்துச்சுன்னா?
அது நம்ம போனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரே டைரக்ஷன்ல போவோம், சரியா? நேரா போனா ஏதாவது வழி கிடைக்கும்.
நான் வரும்போது பார்த்தேன், நம்மள கடத்திட்டு வந்தாங்கல்ல, அப்ப அந்த ப்ளூ கலர் சேர்ல என் கண்ணுல லைட்டா தெரிஞ்சு.
ம் அப்போ நம்ம கரெக்டான வழியா தான் போறோம். வாங்க என் பின்னாடி போவோம். அப்பாடா, ஹாலுக்கு வந்துட்டோம். டோர் எங்க இருக்குன்னு தெரியலையே.
லுத்துஃபே மாமா, ஒருவேளை நம்ம இந்த ஜன்னலை உடைச்சு வெளியே சாடி எப்படி ஓடிடுவோமா?
கவிதா, அது ஈஸி கிடையாது. அங்க எவ்வளவு பாடி கார்டு இருக்காங்க பாத்தியா? நம்ம உடைச்சு போனா மாட்டிடுவோம்.
ஆமா, இதெல்லாம் நீ ஏதாவது ஒரு பொருளை ஓங்கி அடிச்சான்னு வச்சுக்க அலாரம் அடிக்கும். வேற எல்லாரும் இங்கதான் வந்து நிப்பாங்க.
அதுவும் இருக்கா?
ம் ஆமா, நமக்கு இப்போ கிடைச்ச சரியான நேரம். நம்ம தப்பிச்சு போக வழியை தான் பார்க்கணும்.
லுத்துஃபே மாமா, நம்ம மாட்ட மாட்டோம்ல? மாட்டினா அவ்வளோதானே, பனிஷ்மெண்ட்லாம் ரொம்ப ஓவரா இருக்கும்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கோங்க, நம்ம மாட்ட மாட்டோம்.
அப்போ நம்ம சீக்கிரமா டோர் கிட்ட போவோம்.
என்ன, நம்ம வந்த இடத்துக்கே திருப்பி வந்திருக்கோம்.
போச்சா, நம்ம மாட்டிக்கிட்டோம்.
நம்ம வழி மாறிட்டோமா? எப்படி வந்த இடத்துக்கு திருப்பி வந்திருக்கோம்?
என்னன்னு தெரியலையே.
<laughs> தப்பிச்சு போகவே முடியாது. டோரை தேடுறீங்களா? டோரு நான் இப்ப என்ன பண்றேன் பாரு. <laughs>
நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.